விருச்சிக ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இந்த ராகு மற்றும் கேது பெயர்ச்சி 2025 உங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை தரும் என்று பார்ப்போம். AstroTamil Jai Vyasa Sriயின் வணக்கம். 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி மாலை 4:30க்கு ராகு மீன ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே நேரத்தில் கேது கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியில் ராகு விருச்சிக ராசிக்கு 4ஆம் வீடான கும்பத்திற்கும் கேது விருச்சிக ராசியின் 10ஆம் வீடான சிம்மத்திற்கும் செல்கிறார்கள். இந்த ராகு கேதுவின் பெயர்ச்சி காரணமாக பலவிதத்தில் உங்களுக்கு சாதக பலன்கள் உண்டாகும். உங்கள் செயலில் அதிர்ஷ்டம் துணை நிற்கும். உங்கள் வாழ்க்கையில் சில போராட்டமான சூழ்நிலை இருந்தாலும் லாபம் அதிகமாக கிடைக்கும். வீட்டில் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சி நடக்க வாய்ப்பு உள்ளது. புதிய வீடு, மனை வாங்கும் வாய்ப்பு உள்ளது. சொத்து தொடர்பான மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வாகனம் வாங்கும் விருப்பம் நிறைவேறும். இந்த பெயர்ச்சி உங்கள் உறவில் ஒற்றுமை ஏற்படும். உங்கள் வாழ்க்கைத் துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பரஸ்பர மரியாதை மற்றும் புரிதலுக்கு முக்கியத்துவம் அளிப்பது நல்லது. மேலும் உங்கள் காதல் வாழ்க்கையில் மிகவும் நேர்மறையான சூழ்நிலை காணப்படும். உடன் பிறப்புகளுடன் உங்களில் உறவு சிறப்பாக இருக்கும். மேலும் தந்தையுடனான உங்கள் உறவு சுமூகமாக இருக்கும். 4ஆம் இடத்தில் ராகு இருப்பதுடன் குரு பார்வையை ராகு பெறுவதால் பண சேமிக்கும் அளவுக்கு வருமானம் இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். தொழிலை பொறுத்தவரை எந்த துறையில் இருந்தாலும் அருமையான காலகட்டமாக இருக்கும். பொதுவாக இந்த பெயர்ச்சியில் செல்வத்தை சேர்க்க முன்னுரிமை கொடுப்பீர்கள். முதலீடுகள் மூலம் நல்ல வருவாயை காணலாம். செய்யும் வேலையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். என்றாலும் வேலையில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த பெயர்ச்சி உங்களின் உத்தியோக வாழ்க்கைக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் அரசு பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு வரும். உத்தியோகத்தில் உங்களின் செயல்திறன் அங்கீகரிக்கப்படும். மேலும் பாராட்டம் கிட்டும். இந்த பெயர்ச்சியில் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். என்றாலும் வயதில் முத்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீரிழிவு மற்றும் இரத்த அழுத்தம் போன்ற நோய்கள் தாக்கக்கூடும். எச்சரிக்கை தேவை. மேலும் மன அழுத்தம் உண்டாக வாய்ப்பு உண்டு. அது உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். ஆனால் அது பெரிய பின்னடைவை ஏற்படுத்தாது. தியானம், யோகா போன்றவை உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளவும். விருச்சிக ராசியில் பிறந்த மாணவர்களின் கல்வித்திறன் சற்று மெதுவாக, அதாவது மந்தமாக தான் இருக்கும். தேர்வில் வெற்றி பெற கூடுதல் முயற்சி தேவை. உங்கள் திறமையின் மீது நீங்களே சந்தேகம் கொள்ளாமல் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராகு 4ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். எனவே இந்த ராகு பெயர்ச்சி உங்களின் குடும்ப வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் உடன் பணிபுரிபவர்களிடம் மோதல்களை தவிர்த்து தெளிவான தகவல் தொடர்பை பேண வேண்டும். தொழில் காரணமாக சிலருக்கு குடும்பத்தை விட்டு பிரியும் சூழ்நிலை வரலாம். எனவே குடும்ப உறுப்பினர்களிடையே இடைவெளி அதிகரிக்கலாம். ரியல் எஸ்டேட் அல்லது முதலீடுகள் மூலம் நல்ல ஆதாயங்கள் உண்டு. என்றாலும் திடீர் நிதி முடிவு எடுக்க வேண்டாம். செலவுகள் அதிகரிக்கும். எனவே சேமிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். சொந்த வீட்டில் இருப்பவர்களைக் காட்டிலும் வாடகை வீட்டில் இருப்பவர்கள் சற்று அதிகமான மகிழ்ச்சியில் இருப்பார்கள். தகவல் தொழில்நுட்பம் தொடர்பான பணிகள் உங்களுக்கு பலன்களை தரும்.
ஏதாவது ஒரு இடத்தில் கமிஷன் வாங்கிக் கொண்டு வேலை செய்யும் அமைப்பும் உண்டு எனலாம். இந்த பெயர்ச்சியின் விளைவு காரணமாக மார்பு சம்பந்தப்பட்ட தொற்றுகள் அல்லது பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கேது உங்கள் ராசியிலிருந்து 10ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு கலவையான பலன்களைத் தரும். குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் பரஸ்பர அன்பின் மகிழ்ச்சி நிலைத்து இருக்கும். உங்கள் தந்தையின் ஆரோக்கியத்தை கேது கெடுக்கலாம். அவர்களின் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். இந்த கேது பெயர்ச்சியால் வேலை செய்பவர்களுக்கு மிக சிறப்பான நிலை உண்டாகும். பணியிடத்தில் சில மோசமான நிலைகள் வந்தாலும் உத்தியோகத்தில் நல்ல யோகம் உண்டாகும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும் என்றாலும் விருப்பம் படிவேலை அமையாது. எனவே ஏமாற்றத்திற்கு உள்ளாவீர்கள். சொந்த வியாபாரம் செய்ய நினைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முயற்சிக்கு ஏற்ப வெற்றி கட்டாயம் கிடைக்கும். அதிகப்படியான உழைப்பை தவிர்த்து ஆரோக்கியமான உணவு முறைகளை பராமரிக்க வேண்டும். உயர்கல்வி அல்லது தொழில்முறை பயிற்சி கல்வியில் உள்ள விருச்சிக ராசி மாணவர்களுக்கு இது ஒரு சிறந்த நேரம் எனலாம். ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரை இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் மற்றும் கணிப்புகள் பொதுவானவை. மேலும் இந்த மாதிரி பெயர்ச்சி பலன்கள் எல்லாம் கோசார பலனே. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும்.